இனிக்கும் கணிதம். அருமை குழந்தைகளே, எப்படி இருக்கிறீர்கள்? நலமாக இருக்கிறீர்களா? இன்றைய இனிக்கும் கணிதம் பகுதியை ஆர்வமாக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்தானே? வாருங்கள், இன்றைய கணக்கு என்ன என்பதை பார்ப்போம். நீங்கள் கடைக்குச் சென்று பழங்கள் வாங்கியிருக்கிறீர்களா? வாங்கியிருப்பீர்கள் தானே? அது தொடர்பான கணக்கு ஒன்றை இன்றைக்கு பார்ப்போம். நீங்கள் 38 ரூபாய்க்கு ஆப்பிள் மற்றும் ஆரஞ்சு ஆக 7 பழங்கள் வாங்குகிறீர்கள். ஆப்பிள் ஒன்றின் விலை 6 ரூபாய், ஆரஞ்சு ஒன்றின் விலை 5 ரூபாய் எனில் எத்தனை ஆப்பிள்கள் வாங்கியிருப்பீர்கள்? எப்படி இருக்கிறது கணக்கு? இதற்கான விடையை கண்டுபிடிப்போமா? ஆப்பிள்களின் எண்ணிக்கையை நாம் கண்டுபிடிக்க வேண்டும் அல்லவா? கணக்கில் நாம் தெரியாத மதிப்பை x என எடுத்துக்கொள்வோம். எனவே ஆப்பிள்களின் எண்ணிக்கையை x என எடுத்துக்கொள்வோம். ஆப்பிள்களின் எண்ணிக்கை x என்றால் ஆரஞ்சுகளின் எண்ணிக்கை 7 - x தானே? ஏனென்றால் மொத்த பழங்கள் 7. 7இல் ஆப்பிள்களின் எண்ணிக்கையான xஐ கழித்தால் எஞ்சியிருப்பது ஆரஞ்சுகளின் எண்ணிக்கைதானே. அடுத்ததாக கணக்கின்படி ஆப்பிளின் விலை 6 ரூபாய், ஆரஞ்சின் விலை 5 ரூபாய். எனவே இப்படி ஒரு சமன்பாட்டை உருவாக்கிக் கொள்ளலாம்தானே? இச்சமன்பாட்டை தீர்த்தால் எக்ஸின் விடையாக கிடைப்பது 3 அல்லவா? இதுதான் ஆப்பிள்களின் எண்ணிக்கை. எனவே நீங்கள் வாங்கிய ஆப்பிள்களின் எண்ணிக்கை 3. என்ன குழந்தைகளே, இக்கணக்கு பிடித்திருக்கிறதா? இது போன்ற கணக்குகளை தொடர்ந்து எதிர்பாருங்கள். பயனுள்ள காணொளிகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.